T N Talks twenty four நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். The man, the myth, the legend, the Rajinikanth இவர்களை பத்தி தான் இந்த வீடியோ மட்டும் இல்ல, இனி வரும் பல வீடியோக்கள் இருக்க போகிறது. ரஜினிகாந்த் அவர்களுடைய பர்த்டே, சாரி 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 தலைவரோட பர்த்டே டிசம்பர் டுவெல் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தலைவர் சினிமா துறைக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. அதாவது அரை நூற்றாண்டு காலமாக நம்மள என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. நிறைய பேருக்கு வந்து ஐம்பது வயசு ஆகும் போது என்ன சாதிச்சிருப்போம் அப்படின்னு யோசிப்போம். ஐம்பது வருஷமா அவர் சாதித்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே அவரை பத்தி, அந்த லெஜெண்டை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா கண்டினியூஸா பேசினே இருக்கலாம். அந்த டைம்ல தான் நம்மளுக்கு யோசிச்சோம், ஐம்பது வருஷம் ஒரு ஃபீல்டுல இருக்கிறதே பெரிய விஷயம், ஐம்பது வருஷமும் உச்சத்திலேயே இருக்கிறது அதை விட பெரிய விஷயம். இந்த ஒரு லெஜெண்டுக்கு வந்து ஜஸ்ட் வாழ்த்துக்களை சொன்னா மட்டும் அது போதுமா, அவரை ப்ராப்பரா செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் தோணுச்சு. அதுக்காக தான் இந்த ஒரு முயற்சியை எவ்வளவு நாள் முடியுமோ அவ்வளவு நாட்களும் தலைவரை கொண்டாடுவோம் அப்படின்ற இந்த ஒரு முயற்சியை நாங்க எடுத்திருக்கிறோம். நம்ம வெறும் மூணு பேரா இதை ஸ்டார்ட் பண்றது வந்து உலகத்தில் இருக்கும் அனைத்து ரஜினி ரசிகர்களும் இணைந்த ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக மாறணும் அப்படின்றதுக்காக இந்த முயற்சியை எடுத்திருக்கோம். நீங்க எல்லாருமே இதற்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறோம். இது ஒரு சின்ன முயற்சி தான், ஆனால் அனைத்து தலைவர் சொந்தங்களும் இதுல சேரணும் அப்படின்றது எங்களுடைய இது. முதல்ல நான் வின்ஸ்டன் கிட்ட வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியா அப்படின்றது எப்படி உங்களுக்கு தோணுச்சு? லைக் தலைவரை நம்ம எவ்வளவோ கொண்டாடி இருக்கோம், ஒரு படம் வர்றது தான் நம்மளுக்கு தீபாவளி, ஒரு பொங்கல், பட் இப்படி ஒரு கிராண்ட் ஸ்கேல்ல செலிப்ரேட் பண்ணணுன்ற ஐடியா உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
நீங்க சொன்ன மாதிரிதான் தலைவரை வந்து கொண்டாடி கொண்டே இருக்கிறோம், கொண்டாடி கொண்டு இருந்தோம், கொண்டாடி கொண்டு இருப்போம். எவ்வளவு கொண்டாடினாலும் சரி, கொஞ்சம் கூட வந்து திகட்டாத ஒரு கொண்டாட்டம் தான் தலைவர். அவ்வளவு வந்து ஒரு கண்டென்ட் லைஃப் லாங்கா இருக்கட்டும், நீங்க சினிமாவாக இருக்கட்டும், நம்மளோட மோட்டிவேஷன் ஃபேக்டரா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நம்முடைய வாழ்க்கையில வந்து ஒரு மிக முக்கியமான இடத்துல வந்து அவர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார். அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆக்சுவலா இது வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ட்விட்டர்ல வந்து ஆஸ் யூஷுவல் வந்துட்டு ட்விட்டர்ல ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்ப வந்து ஒருத்தர், ஒரு ரசிகர், அவர் வந்து ஒரு ட்விட்டு போட்டிருந்தார். அவரோட சேலரி கிரெடிட் அந்த ஸ்னாப்பை வந்து அதில் போட்டிருந்தார். போட்டுட்டு is earning ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல வந்து சேலரி வாங்கியிருக்காரு. அவர் என்ன போட்டிருக்காருன்னா, ஆஹ் ஐநூறு ரூபாவோ ஆயிரம் ரூபாவோ அதுல இருந்து தொடங்கிய இந்த பையன் நீங்க ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வாங்குறேன், இந்த இடத்திற்கு என்னை வந்து அந்த அயராம மோட்டிவேட்டிங் பண்ணி நிற்க வச்சதுக்கு ஒரே நபர் thank you தலைவா அப்படின்ட்டு வந்து ஒரு ட்விட்டர் போட்டிருந்தார். ஸோ இது வந்து அந்த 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 எந்த அவர் ரீச் ஆகிறதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கலாம், பல பேர் அவர் சப்போர்ட் பண்ணிருக்கலாம், ஃபேமிலியில இருக்கலாம், எல்லாமே என்ன நட என்ன நடந்திருக்கலாம், அவரோட ஹார்ட் ஒர்க்கிங் இருக்கும், படிச்ச எஜுகேஷன் இருக்கணும், எல்லாமே இருக்கட்டும். பட் வந்து அந்த முதல் அவரோட அந்த ஹைட்டை ரீச் ஆனதுக்கு அப்புறமேட்டு அவர் முதல் முதலில் நன்றி தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் ஃபீல் பண்ணியிருக்காருன்னா அது வந்து தலைவருக்கு சொல்லியிருக்காரு. இது வந்து வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப எக்ஸாகரேட்டடா தெரியும், இவங்க என்னடா பேசுறாங்க, வழக்கம் போல வந்துட்டு ரசிகா ரசிக குஞ்சுகள் அப்படின்னு என்னென்னமோ பேசுவாங்க. பட் வந்து அந்த மனிதனை வந்து உண்மையாகவே நேசித்து சுவாசித்து கொண்டிருக்கும் பல கோடி பேருக்கு தான் தெரியும் அவர் வந்து ஒரு சினிமாக்காக ஒரு சினிமா முகமாக நம்ம உலகில் வந்து அவர் இல்லை.
அதையும் தாண்டி நம்முடைய ஒவ்வொரு நாளுடையும் நம்மள வந்து ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டரா இருக்காரு. நமக்கு தெரியும், இன்னைக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுல வந்து நம்ம ஆபீஸ்ல ஒர்க் பண்ற நம்மளோட சீனியர் கொலீக்ஸ் வந்து அந்த ஒரு ஒரு ரெண்டு மாடி படிக்கட்டு ஏறி வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுவாங்களாக இருக்கட்டும். நம்ம ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுனா முப்பது இருபத்தஞ்சு வயசுல இருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம் இன்னைக்கு ரேஞ்சில். அதை தாண்டி வந்து அறுபது அறுபத்தஞ்சு வயது இருப்பவர்கள்லாம் வந்து அவங்களால எப்படி இருக்க முடியும் போது ஒரு எழுபத்தைந்து வயதில் சும்மா வந்து மேடையில வந்து வாய்க்குள்ள வாயால நான் உச்சத்துல இருக்கிறேன்னு சொல்லாம ஸ்டாட்டிஸ்டிக்கலா உண்மையாலுமே எல்லா வகையிலுமே நீங்க வந்து லாஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அந்த இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படிங்கிறது எந்த இடத்துலயுமே கொஞ்சம் கூட மாற்ற முடியாத அளவிற்கு வரலாற்று படியாக ஓகே அட்லீஸ்ட் நம்ம இப்படி சொல்லிக்கலாம், புக் my show மாதிரியான ஒரு எங்கெங்கெல்லாம் வந்து டாக்குமெண்டட் ரெக்கார்ட்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த எல்லா இடத்துலையுமே உண்மையாக உச்சத்தில் இருந்து கொண்டிருக்கும் ஒரு மனிதன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், நம்முடைய தலைவர். அதை வந்து அசைக்க முடியாது, எந்த ஒரு இடத்துலயுமே வந்து தொட்டு கூட பார்க்க முடியாத அளவிற்கு வந்து அந்த உச்சம் வந்து நகர் மேல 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 போயிட்டு தான் இருக்காரு. எப்ப முடியும்? அவரே சொன்ன மாதிரி தான், இந்த குதிரை எப்பதான் நிக்கும் அப்படின்னு வந்து எத்தனையோ பேர் எத்தனையோ வருடங்களாக காத்து கொண்டிருக்கின்றனர். அந்த காத்திருப்பிற்கு நிச்சயமாக அவங்களுக்கு வந்து எப்பயுமே அவங்க they have to wait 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 forever. ஏன்னா அப்படி அந்த குதிரை ஓடிக்கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு நீங்க பாருங்க, ரெண்டு படம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு படம் வந்து போயிட்டு இருக்கு. ஜெயிலர் டூ வந்து டிசம்பர் டுவெல் வந்து கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் அவ்வளவுதான். நமக்கு வந்து ஜஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் தான் இருக்கு. அதை தாண்டி அதோட இருக்குமா அப்படின்னு பார்த்தா அடுத்து மணிரத்னமா, மாரி செல்வராஜா, யார் ஏன் எஸ் ஏ சந்திரசேகர் அவர் வீட்டுக்கு போய் பார்த்தா எஸ் ஏ சந்திரசேகரா, சீமான் போய் பார்த்தா சீமான் அவரோட கதை சொல்லியிருப்பாரோ அப்படின்ட்டு வந்து அந்த பாருங்க, அவர் அவரோட ஏஜ் வந்து எழுபத்தி நான்கு முடிந்து எழுபத்தி ஐந்து அந்த இதுக்கு போறாரு. பட் எந்த ஒரு இடத்துலயுமே அவர் மேல ஒரு நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றனர். இதை நம்ம பாக்குற எல்லா யங்ஸ்டர்ஸுக்கும் சரி, அது எவ்வளவு ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டர். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு வந்து நீங்க நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் மார்க்கெட், எக்கனாமிக்கல் மார்க்கெட்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஃபயர் எஃப்ஐஆர்இன்னு ஒன்று சொல்லுவாங்க, ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ட் ரிட்டையர்மெண்ட். ஸோ வந்து நாற்பது வயசுல நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு வந்து அந்த எவ்வளோ எவ்வளோ நம்ம ஏர்ன் பண்ணணும், நாற்பத்தஞ்சு வயசுல ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது அது ஃபினான்ஷியலி ஃபைன். ஆனா ஃபினான்ஷியலா தலைவர் வந்து எந்த அளவு செட்டில்டு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதையும் தாண்டி அந்த ஃபினான்ஷியலுங்கிறத தாண்டி ஒரு பேஷன், நம்ம நம்ம செய்யற வேலையை நம்ம பிடிச்சி செஞ்சா அதற்கு வந்து ஒரு எல்லை இல்லாம நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம் என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நமக்கு வந்து தினம் தினம் உணர்த்தி கொண்டு இருக்கும் அந்த ஒரு மெஜிஷியன் தான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவரே சொன்ன மாதிரி தான், ஆஹ் பிரணாப் முகர்ஜி அவரிடம் வந்து நாட்டின் தலை சிறந்தவர்களில் ஒருவராக அந்த விருதை வாங்கி கொண்டு மிராக்கிள்ஸ் டூ ஹேப்பன் அப்படின்ட்டு வந்து தலைவர் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். அந்த மிராக்கிள்ஸ் டூ ஹேப்பன் அப்படிங்கிறது வந்து அவர் விஷயத்துல வந்து தினம் தினம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மிராக்கிள் மேனாக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னொருவர்
மிராக்கிள் வந்து ஒரு செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்றது வந்து நிச்சயமாக
நிச்சயமாக. ஏன்னா உலக சினிமாக்கள்ல வந்து எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க, எத்தனையோ பேர் வருவாங்க, சினிமா கிடையாது, எல்லா ஃபீல்ட்லயுமே சரி. ஆனா வந்துட்டு இதற்கு மேல அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து உலகத்தில் வந்து வந்துவிடவே முடியாது. இந்த ஒன் அண்ட் ஒன்லி, அதற்கு மேலேயும் ஏதாவது வார்த்தைகள் இருந்தா
I am the only one.
Super one.
இப்ப நயன்தாரா ஒரு இடத்துல வந்து புதுசா ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சு போட்டாங்கல்ல, அது மாதிரி நம்ம வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை வந்து தேடி கண்டுபிடிக்கணும் தலைவரை பற்றி பேசுவதற்கு. அப்படிப்பட்ட ஒரு புனித
நீங்க கரெக்டான ஒரு வார்த்தை சொல்லுங்க, நெவர் பிஃபோர் நெவர் அகைன் அப்படின்றதான் தலைவருக்கான
ஆஃப்டர்
எஸ் எஸ்
விஷயமா இருக்கும். தலைவரை பொறுத்த வரைக்கும் வெறும் சினிமாவை மட்டுமே வச்சு அந்த நெவர் பிஃபோர் நெவர் அகைன் அப்படின்ற பினாமினா வந்து வெறும் சினிமாவை மட்டுமே சொல்ல முடியாது.
சூப்பரா இருக்கும்.
இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு அவருடைய பர்சனல் லைஃப். அவர் வந்து ஒரு புத்தகம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு விஷயம் நம்ம நினைச்சு பார்க்கும்போது அது நம்மளுக்கு ஒரு விதமான மெசேஜை கொடுக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். இந்த மனிதனுக்கு வெறும் ஹாப்பி பர்த்டே தலைவா, ஐம்பதாவது ஆண்டுகளுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு வந்து வாழ்த்துக்கள் தலைவா அப்படின்னு அந்த வாழ்த்து சொல்றதோட மட்டும் நிறுத்திடுமா? தங்களுடைய ரசிகர்கள் அப்படின்றது வின்சென்ட் சொன்ன மாதிரி நம்மளாம் நீ ரஜினியோட ரசிக குஞ்சுரா, விசில் அடிச்சா குஞ்சுரா அப்படின்னு சொன்னா ஆமா அப்படின்ட்டு பெருமையா சொல்லிட்டு போவோம். தலைவரை ரசிக்காதவர் யாரு அப்படின்ற மாதிரிதான் நம்ம இருப்போம். பட் நிறைய ரசிகர்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். நம்ம வந்து இப்படி ஒரு கேமரா வச்சு ஒரு லைட்டிங் எல்லாம் போட்டு ப்ராப்பரா உட்காந்துட்டு நம்ம வந்து இப்படி பேசுறோம். இதே மாதிரி வாழ்த்துக்கள் எல்லா ரசிகர்களும் பங்கு பெறும்போது நிறைய பேருக்கு ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தயக்கத்தை உடைத்து ஒவ்வொரு சாமானிய ரசிகருக்கும் வாழ்த்து தெரிவிக்க வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னா T N Talks twenty four மூலமாக நம்ம நினைக்கிறோம். ஸோ சுபா மேம், என்ன மாதிரி எல்லாம் வாழ்த்துக்கள் ரசிகர்கள் கிட்ட இருந்து வரணும்னு எதிர்பார்க்குறீங்க? ஒரு வீடியோ மூலமா சொல்லணுமா, ஹேஷ்டேக் மூலமா சொல்லணுமா, வீடியோ எடுக்கணும்னா எந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் என்விரான்மெண்ட்ல வச்சு எடுக்கணுமா, இல்ல சாதாரணமா செல்ஃபி இருந்தா பரவாயில்லையா, எப்படி எல்லாம் இருந்தா தலைவருக்கு வாழ்த்து சொல்லலாம், நம்மளுடைய சேனலுக்கு எப்படி அதை அனுப்பணும், நீங்க சொல்லுங்க மேம்.
விக்னேஷ், நம்ம தலைவர்னு பேசும்போதே ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சிம்பிளிசிட்டியை தான் சொல்லணும் விக்னேஷ். ஆஹ் அவரோட சிம்பிளிசிட்டி, அதாவது இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஒரு படம் ஓடிட்டா இல்லைன்னா வந்து அது கொஞ்சம் ஒரு பெரிய இருக்கும் நிலையை விட அடுத்த நிலை போயிட்டாலே அவங்க பண்ற பந்தா பீட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து கணக்குலயே கிடையாது. ஆனா எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் ஸ்டில் சிம்பிளா ஹம்பிளா தன்னை தாழ்த்தி கொண்டு மற்றவர்களிடம் பழகுவது அப்படிலாம் வந்து வேற யாரையுமே நீங்க உதாரணமே காட்ட முடியாது. இவர் ஒருவர் மட்டும்தான், என்றைக்குமே இவர் ஒருவர் தான். அதுல எல்லாம் சிம்பிள் சிம்பிளிசிட்டி ஹம்பிள்னஸ் அது எல்லாத்துக்குமே. ஆஹ் சோ அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வாழ்த்துறதுக்கு நீங்க பெருசாலாம் ஒரு கேமராவோ ஒரு லைட்டிங்கோ அதெல்லாம் தேவை கிடையாது. நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து ஒரே ஒரு விஷயம், நீங்க தலைவருக்கு வாழ்த்து சொல்லணுமா, அவ்வளவுதான் நாங்க கேட்கறது. வாழ்த்து சொல்லணும்னா உங்க வாழ்த்தை ஏற்றுக்கொள்ள நாங்க ரெடியா இருக்கோம். கீழே மின்னஞ்சல் முகவரி கொடுக்கப்பட்டிருக்கு, வாட்ஸ்அப் எண் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கும் இந்த மின்னஞ்சல் முகவரிக்கும் நீங்க ரோட்ல பைக்ல போயிட்டு இருக்கீங்களா, அப்படியே செல்ஃபி எடுத்து நீங்க போடலாம். இல்லையா கார் பார்க்கிங்ல இருக்கீங்க, காரை ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா ஒரு செல்ஃபி எடுத்து உங்களோட ஆஹ் வாழ்த்தை பதிவு பண்ணி போடலாம். இல்ல மொட்டை மாடியில நம்ம வாக்கிங் போறோம், ரைட் welcome அங்கேருந்து போடலாம். சோ நீங்க எங்க இருக்கீங்களோ, இல்ல ஒரு குரூப்பா நீங்க ஒரு ஒர்க் ஸ்டேஷன்ஸ்ல இருக்கீங்க, இன் பிட்வீன் ஒரு கேப்ல ஒரு வாழ்த்து சொல்லணும்னு நினைக்கிறீங்க, we are welcome. So நீங்க எங்க இருக்கீங்களோ எந்த இடத்துல இருந்து ஒரே ஒரு விஷயம், நீங்கள் தலைவருக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை மட்டும் இருந்தா போதும். உங்களை வந்து உங்க ஆசையை வந்து நிறைவேற்ற நாங்க காத்திருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். T N Talks twenty four அதற்காக தயாராக இருக்கு.
எனக்கெல்லாம் என்ன டவுட்னா, நம்மளாம் வந்து ப்ரொஃபஷனலா நம்ம வந்து பேசுறோம், யூடியூப் சேனல்லாம் நடத்துறோம், நம்மளுக்கு வந்து தாராளமா பேச வந்துடும் ஒரு ஃப்ளோவா தலைவா ஹாப்பி பர்த்டேனும். ஒரு சாதாரண சாமானிய ஆளுக்கு வந்து ஒரு யூடியூப் வீடியோவை மட்டும் பாக்குற ஆளுக்கு வந்து ஒரு தயக்கம் இருக்கும். செல்ஃபியில இப்படி ரெக்கார்டு பண்ணிட்டு ஹாப்பி பர்த்டே தலைவா அப்படின்னும் போதே ஒரு நாலு தடவை அவங்க திணறுவாங்க. அது வந்து தப்பா நினைச்சுக்குவாங்களோ, கிண்டல் பண்ணுவாங்களோ, அந்த மாதிரி ஒரு தயக்கம் அவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி பேக்ரவுண்ட் சூப்பரா இருக்கணும், ஆஹ் பறவை கத்துற சவுண்டோ வண்டி ஓடுற சவுண்டோ அதெல்லாம் கேட்டுருமோ அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தயக்கத்தை உடைச்சிட்டு வந்து பண்ணா அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு ஆடா தேடவா கொடுத்துட்டாங்க, அதை நீங்க ஏத்துப்பீங்களா? ஃபர்ஸ்ட் அதை வாழ்த்து வந்து அதை நீங்க டெலிகாஸ்ட் பண்ணுவீங்களா?
ஆஹ் கண்டிப்பா பண்ணுவோம் விக்னேஷ். ரொம்ப பெரிய மிகப்பெரிய ஒரு சத்தம், ஒரு ஜேசிபி வண்டி ஓடுது, இல்ல வேற ஏதாவது ஒரு ஒர்க் இருக்கு, இவங்க சொல்ற வாழ்த்தையே மறைக்கிற அளவு சத்தம் இருந்தாதான் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாதே ஒழிய, ஆஹ் வண்டியில வந்து ரோட்ல வந்து பேசுறாங்க அப்படின்னா அப்போ போற கிராஸ் பண்ற சவுண்ட்ஸோ இல்லைன்னா ஒரு ஹாரன் சவுண்டோ இதெல்லாம் குவைட் நேச்சுரல் தானே. அதே மாதிரி நம்ம மொட்டை மாடியில வாக்கிங் போறோம்னா ஒரு பறவை கத்துற சவுண்டு இல்ல யாராவது கூப்பிடுற சவுண்ட், ஸோ இதெல்லாம் குவைட் நேச்சுரல், இதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஒரு டாலரபிள் ஆடியோஸ் இருந்தா அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தாராளமாக போடலாம். என்ன நீங்க ஒரு நான்கு முறை எடுத்து பார்த்துட்டு பண்ணியிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு இன்னுமே கூட கொஞ்சம் நல்ல ஒரு செல்ஃபி மோட்ல வச்சு பண்ணீங்கன்னா வரும். அதை தாண்டி இப்பதான் பண்றோம், இருந்தாலும் ஒரு தயக்கம், தலைவருக்கு வாழ்த்து சொல்லணும் அவ்வளவுதான்ப்பா எனக்கு அப்படின்னு நீங்க ஒரு சாமானியரா நினைச்சீங்கன்னா உங்களுக்கான தளம் வந்து கண்டிப்பா T N Talks twenty four. தாராளமா வாங்க, உங்க வாழ்த்து சொல்லுங்க, we will do works அப்படின்னு சொல்லலாம் விக்னேஷ். நம்ம ஏதாவது ரொம்ப தவறா இருந்தா நம்ம எடிட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே ஆஸ் it is அதை அப்படியே நம்ம ஒளிபரப்பலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நீங்க சொல்ல வர்றது வந்து தலைவருக்கு வாழ்த்து மட்டும் சொல்லுங்க, அது எப்படி சொன்னாலும் பரவாயில்ல, அதை வந்து நாங்க வந்து கரெக்டா பண்ணி
அவ்வளவுதான். உங்க தலைவர் போல சிம்பிளா ஹம்பிளா சொல்லுங்க, we will ready to telecast, அதுதான் சொல்றோம்.
தலைவருக்கு தலைவருக்கு நீங்க சிம்பிளா வந்து விஷ் பண்ணுங்க. அந்த விஷயம் எல்லாமே தலைவருக்கான வாழ்த்துக்களை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு தான். வின்ஸ்டன், நீங்க சொல்லுங்க, நம்ம வந்து ரசிகர்களுடைய வாழ்த்துக்கள் எல்லாம் நம்ம வந்து பண்ணிடுறோம், பட் இதை எப்படி பெரிய ஸ்கேல்ல பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? தலைவருக்கு வாழ்த்து சொல்றோம், ஓகே, தலைவருடைய சொந்தங்கள் கண்டிப்பா நிச்சயமாக அணிதிரண்டு வந்து நம்மளுக்கு வாழ்த்துக்கள் வந்து கொடுத்துருவாங்க. அது பெரிய ஸ்கேலா பண்ணணும் அப்படின்ட்டு என்ன மாதிரி ஒரு ஐடியாவா நீங்க சொல்றீங்க? சோ that இதுலயும் நம்ம ஒரு பார்ட்டா இருக்கும் அப்படின்ட்டு ஒவ்வொரு தலைவர் சொந்தங்களுக்கும் அது ஃபீல் ஆகணும்ல.
நிச்சயமாக நம்ம வந்து முன்னாடி நான் ஒரு இது ஆன்சர் பண்ணிடுறேன். நீங்க முன்னாடி பேசும்போது சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி தயக்க தய ரசிகர்கள் வந்து தயங்குனாங்கன்னா என்ன பண்றது, வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது பல தயக்கங்களையும் பல தடங்கல்களையும் வந்து உடைத்தெறிந்து வந்தவர் தான் நம்முடைய தலைவர். ஸோ வந்து அவரை வாழ்த்துறதுக்கு வந்து எந்த தயக்கம் எந்த தடங்களும் தேவையில்லை. அவரை மனசுல நினைச்சா போதும், வார்த்தைகள் வந்து அப்படியே வந்துகிட்டே இருக்கும். இப்ப நம்ம மத்த எந்த டாபிக்கை பத்தி பேசினாலும் சரி, அட்லீஸ்ட் வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வந்து ப்ரிப்பேர் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா தலைவரை பத்தி பேசணும் அப்படின்னா it is just வந்து அந்த எப்பயுமே அந்த ஆகாய கங்கை வீழ்ச்சி வந்து வந்துட்டே இருக்க மாதிரி வந்துகிட்டே இருக்கும். It is a non stop flow. அது அதற்காக தான். ஸோ வந்து அவரை பற்றி பேசுறதுக்கு அவ்வளவு கண்டென்ட் இருக்கு.
நம்மள மட்டும் இல்ல, நம்மளை போல பல கோடி ரசிகர்கள் உலகத்தின் அனைத்து நாடுகளிலும் சரி, அனைத்து கண்டங்களிலும் சரி நம்முடைய ரசிகர்கள் வந்து குவிந்து கிடக்கிறார்கள். இந்த நம்மளோட என்ன ஒரு ஆசை அப்படின்ட்டா, நம்மளுடைய தலைவர் வந்து இதோ முக்கியமான வருஷம், ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது வந்து பாத்துக்கோங்க, தலைவருடைய கேரியர்ல வந்து is completing fifty years golden jubilee in his career. நீங்க முன்னாடி நீங்க உங்களோட முன்னுரையிலே நீங்க சொல்லியிருப்பீங்க. அதை வருடம் முழுவதும் கொண்டாட வேண்டும் அப்படிங்கிறது வந்து நம்முடைய ஒரு மிகப்பெரிய தீரா ஆசை. அதுதான் நம்ம வருடம் முழுவதும் இல்ல, வாழ்க்கை முழுவதும் கொண்டாட வேண்டும். பட் அட்லீஸ்ட் அந்த ஒரு பிப்டித் இயரை வந்து நம் தினம்தோறும் ஒரு வீடியோ போட்டு, தினம்தோறும் எந்த ஒரு ரசிகர்கள் எங்க ஆசைப்பட்டாலும் சரி, அவரை பற்றி நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவேன், ஒரு பத்து நிமிஷம் பேசுவேன் அப்படி என்று யார் விரும்பினாலும் சரி, அதற்கான ஒரு தளத்தை வந்து நாம் உருவாக்கி தர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அவங்களுக்கு வந்து ஒரு கான்டாக்ட், ஓகே நம்ம வந்து இது பண்ணிட்டு அவங்க வந்து நம்ம ஒரு இன்டர்வியூ பண்ணலாம். ஏன் அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் சினிமாவை ரசிச்சேன் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும், அந்த பிறந்த குழந்தைகள் முதற்கொண்டு இப்ப ஒரு ரெண்டு வயசான குழந்தை சொல்லும், நான் காவாலா பாட்டுல எப்படி அவரை நான் பார்த்தேன், ஜெயிலர்ல எப்படி நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும். சோ சினிமாவை தாண்டி
எனக்கு கூட அது ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருக்கு வின்ஸ்டன். ஏதோ ஒரு ஏஜ்டு பர்சன்ஸ் ஒரு ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸ் அந்த மாதிரி இருக்காங்க, அவங்க ரஜினியை ரசிக்கிறாங்க அப்படின்னா பரவாயில்ல. இன்று பிறந்த ஒரு மூன்று வயசு குழந்தையில இருந்து இன்னைக்கு டூ கே கிட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, டூ ஒன் கே கிட்ஸ்ன்னு எல்லாருமே மூணு வயசுல இருந்து ஆறுல இருந்து அறுபது வரைங்கிற மாதிரி மூணுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் எல்லாரும் அவருடைய மிகப்பெரிய ஃபேனா இருக்கிறதா மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். புரியாத புதிரா கூட நிறைய பேருக்கு இருக்கு, எப்படியா இவர் ஒரே ஒரு ஆளை கவர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்று வரை ஸ்டைல்னா நீங்க வேற டெபினிஷனே போட முடியாது அந்த இடத்துல.
அதுதான் சூப்பர் ஸ்டார் யா
ஆயிரம் பேர் வந்தாலும் ஒன் அண்ட் ஒன்லி ஸ்டைல் தான்.
நிச்சயமாக அதுதான் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா டூ பாயிண்ட் டூ கே கிட்ஸும் சொல்லும், டூ பாயிண்ட் ஃபைவ் கே கிட்ஸும் சொல்லும், த்ரீ கே கிட்ஸ் வந்தாலும் சொல்லும், அவர் ஒருத்தர் தான் சூப்பர் ஸ்டார் என்று.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும்.
ஸோ அதுதான். ஸோ நம்ம முன்னாடி பேசிட்டு இருந்த மாதிரி, ஸோ வந்து உலகம் முழுவதற்கும் எந்த நாடு இருந்த ரசிகர்களாக இருந்தாலும் சரி, அந்த டைம் ஜோனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்டர்வியூ வந்து ஒரு பேனல் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில சரி, அவங்களோட முன்னேற்றத்துல சரி, எந்த அளவிற்கு வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களால் ஈர்க்கப்பட்டார்கள், எப்படி வந்து தினம் தினம் வந்து அவர் ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டரா இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு. நான் வந்து இப்ப எனக்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆஹ் நம்ம பே ஓகே அதுக்கு தனியா பேசும்போது நிறைய இருக்கு. பட் ஒரு சின்ன சின்ன ஒரு இடத்துக்கு நான் போறேன், ஒரு ப்ராஜெக்ட் சினிமா போறேன், ஒரு ப்ரொபோசலுக்காக போறேன் அப்படின்னு போகும்போது எஃப்எம்ல வந்து ஏதோ ஒரு இடத்துல நான் பாட்டு கேட்டு இருக்கும்போது தலைவர் பாட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், I have get that gut feel, இந்த இந்த போற விஷயம் நம்ம சக்சஸோட தான் வருவோம் அப்படின்ட்டு. சொல்ல போனா நான் பொண்ணு பார்க்க போற விஷயம் கூட அப்படிதான் நடந்துச்சு. சரியா? ஸோ நான் அதான் நான் வந்து அதை பத்தி நம்ம நிறைய பே பேசுவோம் பின்னாடி.
<laughs>
ஸோ அது மாதிரி வந்துட்டு பல இடங்கள்ல வந்து ஒரு பாசிட்டிவ் ஆராவா நம்ம கூட இருந்து, ஏன்னா அவரை பாக்குறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து அவரை அவரை வெளியில போய் விமர்சிப்பாங்க. அண்மையில வந்து ஒரு தமிழகத்தை ஒரு கட்சி தலைவரோட பார்த்துட்டு வந்தார். வெளியில அவ்வளவு விமர்சிச்சவங்களாம் போய் பார்ப்பாங்க. ஆனா அவரை பார்த்துட்டு வந்த பிறகு அவருடைய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி மூலம் ஈர்க்கப்பட்டு அவரை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனித ஆத்மா, மகாத்மா தான் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ அவரை பற்றி பேசுவதற்கு நிச்சயம் வந்து பலாயிரக்கணக்கான ரசிகர்கள் வந்து வருவார்கள். நம்மை வந்து நம்மளை வந்து ரொம்ப மோட்டிவேட்டிங் பண்ணி நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோன்னு சொல்றோம், சொல்ல முடியாது. நீங்க ஒரு நாளைக்கு நாலஞ்சு வீடியோ கூட சில நாள்ல பிளான் பண்ற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் கூட வரும். அதுதான் தலைவர், அதுதான் அந்த மிராக்கிள், அதுதான் அந்த மெஜிஷியன். அத அதற்கான ஒரு ஃபோரமை வந்து நீங்க செட் பண்ணி கொடுக்கணும் என்று அனைத்து தலைவரின் ரசிகர்கள் சார்பாக உங்களிடம் வந்து வேண்டிக் கொள்கிறேன்.
Sure Vignesh.
Thank you. தலைவருடைய பர்த்டே ஆகட்டும், தலைவருடைய ஐம்பதாவது வருடமாகட்டும், திகட்ட திகட்ட சாரி அல்ல அல்ல திகட்டாத ஒரு அமுதமாக கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து நம்ம நினைக்கிறோம். நிச்சயமாக தலைவர் ரசிகர்களின் ஆதரவாலும் தலைவருடைய ஆசையாலும் நடக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். அண்ட் நிச்சயமாக இந்த ஃபுல் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் வெறும் தலைவரின் புகழ்பாடும் ஒரு விஷயமாக கூட மட்டுமே இருக்காது. தலைவர் விஷயத்துல நடந்த பல விஷயங்களை நம்ம ஒரு ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும். எல்லாமே ஒரு ஒன் ஸ்டாப் லைப்ரரியா இது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். நிறைய பேர் வந்து தலைவருடைய நைன்டி சிக்ஸ் பீரியட்ல வந்து எப்படி அவர் பீக் ஆனாரு, எப்படி அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆனாரு, தலைவருடைய மேரேஜ் வந்து லவ் விஷயம் எப்படி நடந்தது, அப்ப அவரை பற்றி எழுதின விஷயங்கள் எல்லாம் என்ன, நடுவுல நர்வஸ் பிரேக் டவுன் ஆன போது என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்தாரு, அதுல இருந்து எப்படி மீண்டு வந்தாரு, பாபா பிரச்சனையாகட்டும், காவேரி பிரச்சனையாகட்டும், நடிகர் சங்கமே அவரை எதிர்த்து நின்றதாகட்டும், உழைப்பாளி பிரச்சனையாகட்டும், அந்த மாதிரி இந்த ஐம்பது வருடங்களில் பல தலைப்பு செய்திகள் ரஜினி
அரசியல்ல அவர் எந்தெந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் ஏற்பட காரணமாக இருந்தாரு, அரசியலுக்காக அவர் எப்படி எல்லாம் விமர்சிக்கப்பட்டார், விமர்சித்தவர்கள் அவர்கள் எப்படி எல்லாம் பின்னால் வாழ்த்தினாங்க, எல்லாமே நம்ம பேசலாம் விக்னேஷ்.
அந்த மாதிரி ரஜினி அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்தாலே ஆதி முதல் அந்த வரை செவன்டி ஃபைவ் முதல் டுவெண்ட்டி ஃபைவ் வரை, two thousand nineteen seventy five முதல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரை எல்லா விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சி இது ஒரு ஒன் ஸ்டாப் லைப்ரரியாக மாத்தணும் அப்படின்றது எங்களுடைய ஆசையாக இருக்கிறது. அந்த தலைவர் ரசிகர்கள் நிச்சயமாக சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாம் கேட்பது எங்களுக்கு இது ஃபண்ட் பண்ணுங்க, நாங்க கேமரா வாங்கணும், எங்களுக்கு லைட்டிங் வைக்கணும், அந்த மாதிரி எதுவும் கேட்கல. உங்களால் முடிந்த ஆதரவு, உங்களுடைய ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப், மேக்சிமம் உங்களுடைய ஒரு தலைவருக்கான வாழ்த்து. அந்த தலைவருடைய வாழ்த்து வைத்து எங்களுக்கு ஒன்றும் லாபம் இல்லை, நம்முடைய அன்பை தலைவருக்கு கொடுக்கணும். தலைவர் ஐம்பது வருஷமா நம்ம S ஐம்பது வருடமாக அந்த தலைவர் நம்மளுக்கு என்டர்டெயின் பண்ணதை நாம் பதிலுக்கு ஏதாவது ஒரு நன்றியை வந்து தலைவருக்கு தெரிவிக்கணும், வாழ்த்தை தெரிவிக்கணும் அப்படின்னு தான் இது.
அதுவும் இந்த fifty years.
உங்களால் முடிந்த ஆதரவை எங்களுக்கு கொடுங்கள் அப்படின்னு தான் நாங்கள் கேட்கிறோம். இந்த ஒரு விஷயம் தலைவருக்கான ஒன் ஸ்டாப் லைப்ரரியா இந்த ஒரு ஃபுல் எபிசோடும் அமையணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. அண்ட் தலைவருக்கான வாழ்த்தும் சரியாக போய் சேரணும் ஆசை. உங்களுடைய ஆதரவு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். Please share your support. நன்றி.
Yeah Vignesh, thank you. Thanks Winston.
நன்றி.